வண்ணாங்குட்டை சந்தைங்க, ஆடையூர். ஜலகண்டாபுரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான். வந்தீங்கன்னா அங்கே எடுத்துக்கலாம். கூறு பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க. 10 கூறு எடுத்தால் 300 ரூபா. ஒரு கூறு சேர்த்தி போடுவோம் எக்ஸ்ட்ரா. 11 கூறு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக ஆடு தாங்க, ஃபாரஸ்ட்டில் இங்கே இருக்கிற ஆடு தான். காட்டாடு பண்ணையாடுலாம் இல்லை, நம்ம காட்டில் வாங்குற ஆடு தான். ஒரு 100 கூறு 150 கூறு கட்டணுமா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே விற்று போயிடுது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான். இந்த கறி வந்து ஜனங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப இளங்கறியோட இந்த கறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அவர்கிட்ட எடுக்கிறது தான் இங்கே எப்பயுமே எடுப்பேன். இங்கே இல்லைனாலும் இருப்பாளி தான் போவோம்.
Welcome back to our channel. இன்னைக்கு எக்ஸாக்டா எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம சேலம் மாவட்டத்தில் ஜலகண்டாபுரம் பக்கத்துல இருக்க வண்ணாங்குட்டை அப்படிங்கிற சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வண்ணாங்குட்டை அப்படிங்கிற சந்தைக்கு நீங்க எக்ஸாக்டா எப்படி வரணும்னு பாத்தீங்க அப்படின்னா, சேலம் ஜலகண்டாபுரம் வந்து ஆடையூர் போற வழியில கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் தான் அந்த சந்தை வந்து லொக்கேட் ஆயிருக்கு. சந்தையில காலையில 10 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷார்ப்பா வந்து கறி வெட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ 10 மணிலேருந்து இவங்களுக்கு கூட்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இவங்க சேல்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கூறு கட்டுறது எல்லாமே வந்து 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 கூறுக்கு மேலேயே வந்து இனிஷியலா வந்து கட்டுறாங்க. அந்த கூறு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இமீடியட்டா வந்து சேல் ஆயிடுது. இவங்க கிட்ட ஒரு கூறு கறி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப 30 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்ப கட்டத்துல இவங்க சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ண பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 5 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா 40 இயர்ஸா வந்து இந்த பிசினஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சந்தையில இவங்க கூறு கட்டி விற்கிறது மட்டும் இல்லாம கறி வந்து 600 ரூபாய் 700 ரூபாய் அந்த பிரைஸ்லயுமே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கூறு கறி வந்து 30 ருபீஸ்க்கு வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். வாங்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 கூறு வாங்கினாவே அவங்களுக்கு நியர்லி 1 kg வரைக்கும் வந்து அவங்களுக்கு வெயிட் வந்துரும்னு சொல்லி சொல்றாரு. ஸோ நம்ம அவங்ககிட்டே வந்து கேட்போம், இது எவ்வளவு வருஷமா வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பிரைஸ்லாம் வந்து ஸ்டார்டிங் அவங்க கொடுத்துருக்காங்க, என்ன எங்கெங்கெல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்றதை நம்ம ஃபுல் டீடைல்ஸ் அவர்கிட்ட பேசுவோம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அப்பா வந்து ஒரு 40 வருஷம் போட்டார். இப்போ நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக போடுறேங்க. அவர் அப்பா பேர் அப்பிச்சி. ரெண்டாவது நான் வந்து சக்தி மட்டன் சொல்லி போட்டுட்ருக்குறோம். அவர் வரதில்லை, அதனால் 2 தலைமுறையாக போகிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சந்தையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50-100 வருஷமாக அந்த சந்தை இருக்குது.
எவ்வளோ ஸ்டார்டிங்ல போட்டீங்க?
ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 220 ரூபா கிலோ போட்டோம். அப்புறம் 300 ரூபாய் போட்டோம், 400 போட்டோம். இப்போ வந்து 600 ரூபாயில் இருக்குது.
கூறு எவ்வளோ ஸ்டார்டிங் போட்டீங்க?
ஸ்டார்டிங் கூறு வந்து 10 ரூபா.
ஸ்டார்டிங்கே
எனக்கு தெரிஞ்சு 10 ரூபா. அதுக்கு முன்னாடி எவ்வளோ போட்டான்னு தெரியல. 10 ரூபாயிலேருந்து ஒரு 5 ரூபா போனோம். அப்புறம் 30 ரூபா வந்துருச்சு. வேறு ஒரு சந்தையில் 40 ரூபாய்க்கு போடுறாங்க, நாங்கள் 30 ரூபாய்க்கு போடுறோம்.
நம்ம நார்மல் இது தானே வேற?
நம்ம நார்மல் ஆடு தாங்க, ஃபாரஸ்ட்டில் இங்கே இருக்கிற ஆடு தான். காட்டாடு பண்ணையாடுலாம் இல்லை, நம்ம காட்டில் வாங்குற ஆடு தான். ஆடு வந்து கறி நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டில் வந்து எங்கள் உள்காட்டு ஆடு தான். நாங்கள் கிலோ கணக்கு போட்டுலாம் ஆடு வாங்குறதில்ல. ஒரு குத்து மதிப்பாக போட்டு ஆடு வாங்கிட்டு வருவோம். கொஞ்சம் பெரிய ஆடாக வாங்குவோம், எலும்பு அதிகமாக ஒரு மாதிரி ஆடாக வாங்குவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க அவங்க கேட்குறாங்க.
100 ரூபா எடுத்துக்க ஐயா, அது போட்டுக்கலாமாம்மா? இன்னொன்று அறுத்து தான் கொடுக்கணும்.
கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் வெட்டி போடு.
ரத்தம் எவ்வளோ? ஒரு கவர் 100 ரூபாங்களா?
ஒரு ரத்தம் 100 ரூபாங்க.
அதிலே கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் வெட்டி.
ஓட்டின்னு வைக்கணுமா?
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வரும்?
கூறு கறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 11 மணிலேருந்து ஒரு 3 மணி வரைக்கும் இருக்கும். 10 மணியோட கட்டி போடுவோம். மேக்ஸிமம் 11 மணிலேருந்து ஆரம்பித்தோம்னா 3 மணி வரைக்கும் வாங்கிக்கலாம். 3 4.
எத்தனை ஆடு அந்த மாதிரி வெட்டுவீங்க ஒரு நாள்?
ஆடு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கடை 4 கடை இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கடையெல்லாம் ஒரு 20 எப்படிக்கு மேலே தான் இருப்பாங்க.
புதன்கிழமை மட்டும் அந்த மாதிரி
வார சந்தை மட்டும் புதன்கிழமை. அப்புறம் அதை விட்டால் இருப்பாளி ஒன்று வாங்கிக்கலாம்.
இருப்பாளியும் போகலாம்.
இருப்பாளி திங்கக்கிழமை அங்கேயும் நாங்களே போகிறோம்.
அதுவும் நீங்கள் மட்டும்தான்.
3 கடைக்காரமாக போடுறோம். இதே இடத்த அங்கேயும் 30 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். காலையில் 10 மணிலேருந்து கூறுக்கறி அங்கே எடுத்துக்கலாம். பக்கம்தான் இப்போ இருப்பாளி திங்கக்கிழமை சோமவார சந்தை,
திங்கக்கிழமை இருப்பாளி, புதன்கிழமை
புதன்கிழமை வண்ணாங்குட்டை சந்தை. ஒரு 5 விசில் விட்டால் போதும். கொஞ்சம் முத்தக்கறியாக இருந்தால் ஒரு 6 விடலாம். மேக்ஸிமம் 5 விசில் நல்லா வந்து போயிடும். இந்த கறி வந்து ஜனங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப இளங்கறியோட இந்த கறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
சித்தூரில் போய் நான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா இவர்கிட்ட எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இருப்பேன் எப்போவுமே. இங்கே வந்து புதன்கிழமை நாள் மட்டும்தான் ஒரு கிடைக்கும். அதனால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை மற்ற நாள் போகணுன்னா சக்தி மட்டன் ஸ்டால் வந்து சித்தூர், அங்கே போனால் எப்போவுமே எடுத்துக்கலாம். கறி நான் விரும்புகிறது அங்கே தான். இது சக்தி அவர்கிட்ட எடுக்கிறது தான் இங்கே எப்பயுமே எடுப்பேன். இங்கே இல்லைனாலும் இருப்பாளி தான் போவோம். இங்கே வந்து புதன்கிழமை, இருப்பாளி வந்து திங்கக்கிழமை. அதே மாதிரி சக்தி மட்டன் ஸ்டால் சித்தூர் போனோம்னா எப்போவுமே கிடைக்கும். 100 ரூபா ரத்தம் வாங்கியிருக்கிறேன். எப்போவுமே கறி எல்லாமே இதுன்னு மட்டும் இல்லை, எல்லாமே எடுக்கலாம். நல்லா கம்மி ரேட்லேயே பண்ணி கொடுப்பாரு. சூப்பராக பண்ணுவார். அதிகமாக வேறு பக்கம் எடுத்தோம்னா நம்ம வீட்டில் இது எங்கே எடுத்த அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறும். ஆனால் இங்கே எப்போவுமே நல்லாயிருக்கும்.
இந்த வண்ணாங்குட்டை சந்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 கடைக்கு மேலே இருக்குது. ஸோ எவ்ரி வீக் வெனஸ்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 கடையுமே வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்கும். காலையில் 10 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் வந்து அவங்களுக்கு சேல்ஸ் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட மக்கள் வந்து இது வந்து விரும்பி சாப்பிட்றதா வந்து சொல்கிறாங்க. நம்மளும் இவங்க கிட்ட அந்த கூறுகறியை வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. உங்களுக்கு இந்த மாதிரி சந்தையில் மீட் வாங்கி சமைச்சு சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். அதுவும் டாட்டா பாபாய், see you.